அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைகாசி மாதம் புது வீடு கட்டுறதுக்கு தலைவாசல் வைக்க அனைவருடைய நட்சத்திரம் வாரியா நல்ல நாட்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முக்கிய குறிப்பு, நீங்க தேர்ந்தெடுக்கும் நாள்ல வீட்டு உறுப்பினர்கள் அனைவருடைய நட்சத்திரமும் பொருந்தி இருக்கிறது விசேஷம். கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தி இருக்கிறது மிகவும் உத்தமம். வாங்க இப்ப தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி, அதாவது ஜூன் இரண்டு இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதி ரேவதி நட்சத்திரத்துல அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்துல காலை ஒன்பது மணில இருந்து பத்து மணி வரையிலான காலகட்டத்துல சந்திரஹோரை நேரத்துல கடக லக்னத்துல தலைவாசல் வைக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா அஸ்வினி நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தேதியில தலைவாசல் வச்சுக்கலாம். அடுத்த தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஜூன் மூன்று மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிறை துவாதசி திதி அஸ்வினி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்துல காலை ஒன்பது முப்பது மணில இருந்து பத்து முப்பது மணி வரையிலான காலகட்டத்துல சூரிய ஹோரை நேரத்துல கடக லக்னத்துல பூமி பூஜை செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், மிருகசிரீஷம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தேதியில நிலைவாசல் வைக்கலாம். அடுத்த தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் ஒன்பது, அதாவது ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை திருதியை திதி புனர்பூசம் நட்சத்திரத்துல சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்துல காலை ஒன்பது மணில இருந்து பத்து மணி வரையிலான காலகட்டத்துல சந்திரஹோரை நேரத்துல கடக லக்னத்துல நிலைவாசல் வைக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தேதியில நிலைவாசல் வைத்துக்கலாம். அடுத்த தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது ஜூன் பத்து பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்பிறை சதுர்த்தசி திதி பூசம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்துல காலை ஒன்பது முப்பது மணிலிருந்து பத்து முப்பது மணி வரையிலான காலகட்டத்துல சூரிய ஹோரை நேரத்துல கடக லக்னத்துல புது வீடு கட்டுறதுக்கு நிலைவாசல் வைத்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், மிருகசிரீஷம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல பூமி பூஜை செய்துக்கலாம். அடுத்த தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது ஜூன் பனிரெண்டு பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்பிறை சஷ்டி திதி மகம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்துல காலை ஒன்பது மணிலிருந்து பத்து மணி வரையிலான காலகட்டத்துல குருஹோரை நேரத்துல கடக லக்னத்துல புது வீடு கட்டுறதுக்கு தலைவாசல் வைத்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், மிருகசிரீஷம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல பூமி பூஜை செய்துக்கலாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.